அனைவருக்கும் வண- வணக்கம். என் பேர் மாஸ்டர் ஆன்லி, ஆன்லி டேக்வாண்டோ கிளப்போட மாஸ்டர். ஆம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டேக்வாண்டோ குக்கிவான் கப்பு ஜேடி கேடி ஜாதவ் இண்டோர் ஸ்டேடியத்தில் டெல்லியில் நடந்தது. இதில் வந்து கோயம்புத்தூர்லேருந்து இருபத்தெட்டு மாணவர்கள் கலந்துக்கிட்டாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு கோல்டு, பதினாறு சில்வரு, எட்டு பிரான்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து மாணவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா childrens, cadets, sub junior, junior and senior category நடந்தது. இதில் வந்து ஒவ்வொருத்தரும் ஆறு ஆறு ஈவெண்ட் கண்டக்ட் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. இதில் வந்து எல்லாரும் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இதில் அஞ்சு நாடுகள் கலந்துருந்தது. ஸோ இது வந்து குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டிவேஷனாக இருந்தது. ஏன்னா அவங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் இப்போ குக்கிவான் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கொரியாவில் வந்து ஹெட் குவார்ட்டர்ஸாக இருக்குது. ஸோ அவங்க வந்து ஒவ்வொரு கண்ட்ரியில் வந்து இதை கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த வருஷம் வந்து இந்தியாவில் கண்டக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து மாணவர்களுக்கு மத்தியில் பார்த்தீங்கன்னா ஒரு புது எதிர்பார்ப்பை உண்டு பண்ணுச்சு. ஏன்னா நாங்கள் வந்து ரெண்டு கேட்டகரியில் தான் நாங்கள் பண்ணி பர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம். இந்த தடவை பார்த்தீங்கன்னா ஆறு ஈவெண்ட்டை கண்டக்ட் பண்ணி குழந்தைங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை வந்து சரியாக பயன்படுத்திக்கிட்டாங்கன்னு நம்புறோம். ஏன்னா கோ- கோயம்புத்தூர்ல இது ரெக்கார்ட் ஆக்சுவலாக. ஏன்னா அறுவ தொண்ணூற்றி நாலு மெடல் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். ஸோ இது மிகப்பெரிய சாதனை நாங்கள் பார்க்குறோம். எங்கள் குழந்தைங்களுக்கும் எங்களுக்கும் வாய்ப்பு கொடுத்த சிஜு சாருக்கும் லட்சுமி நாராயணன் சாருக்கும் நாங்கள் thank பண்ணிக்கிறோம். Thank you so much.
ஆ என் பேர் சிஜுகுமார். நான் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் ஸ்போர்ட்ஸ் டேக்வாண்டோ அசோசியேஷனோட செக்ரட்டரியாக இருக்கிறோம். இப்போ லாஸ்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து குக்கிவான் சாம்பியன்ஷிப் வந்து வெளியில் டெல்லியில் நடந்துருச்சு. இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து குக்கிவான் வந்து இந்தியாவில் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. இந்த ஒரு வாய்ப்பு வந்து நம்ம குழந்தை எல்லாருக்குமே வந்து ப- நிறைய schools, variety schools, variety college எல்லாருமே வந்து பார்ட்டிசிபேஷன் பண்ணியிருந்தாங்க. டோட்டலாக வந்து ஒரு த்ரீ தௌசண்ட் பார்ட்டிசிபேஷன் வந்து டெல்லியில் கலந்துருப்பாங்க. அதில் ஒரு ஒவ்வொருத்தங்களுக்கும் ஆறு ஆறு ஈவெண்ட்டாக வந்து பிரிச்சிருந்தாங்க. நம்ம கோயம்புத்தூரில் வந்து மோஸ்ட்லி எல்லாருமே வந்து ஒரு சிக்ஸ் ஈவெண்ட், ஃபைவ் ஈவெண்ட் அந்த மாதிரி வந்து பார்ட்டிசிபேஷன் பண்ணியிருந்தாங்க. அதில் எல்லாருமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. இந்த நாங்கள் போனதே வந்து ஒரு நாலஞ்சு கிளப்பு, கோயம்புத்தூர்லேருந்து வெரைட்டி கிளப்ஸ்லேருந்து தான் போயிருக்கோம். எல்லா கிளப் செக்ரட்டரிஸுக்கும் என்னோட பெரிய ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது இல்லாமல் இவங்களுக்கெல்லாம் வந்து இவ்வளோ மோட்டிவாக இது பண்ணி பேரண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் என்னோட பெரிய ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். ஆஹ் இந்த association, Tamil Nadu taekwondo association secretary mister P Selvamani அவர்களுக்கும் பிரசிடென்ட் மிஸ்டர் ஐஷாரி கணேசன் சார் அவர்களுக்கும் என்னோட பெரிய ஒரு நன்றியை சொல்லிக்கிறோம். இத்தனைக்கும் எங்களுக்கு எல்லாத்துக்குமே ஊக்குவிச்ச எங்களோட பிரசிடென்ட் லட்சுமண நாராயண் சாருக்கும் ஒரு பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you.
வணக்கம், என்னுடைய பேர் சலீம்ங்க. ஸோ இந்த குக்கிவான் வேர்ல்டு இன்டர்நேஷ்னல் சாம்பியன்ஷிப்க்கு நாங்கள் போயிருந்தோம். இதில் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு நாடுகள் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த நேரத்தில் வந்து இப்படி ஒரு வாய்ப்பு அளித்த எங்களுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ஒரு thank பண்ணிக்கிறோம். அதே மாதிரி சப் ஜூனியர் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நம்ம நினச்ச மாதிரி இல்லை, ரொம்ப அவுட்ஸ்டாண்டிங் பெர்ஃபார்மன்ஸ், ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க குழந்தைங்க எல்லாருமே. ஸோ இனியும் நாங்கள் மெடல்ஸ் அதிகம் பண்ணியிருக்க முடியும். சீனியர்ஸுக்கு எல்லாமே சென்சரில் வந்தது. சென்சர் கிட்டலாம் நம்ம தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் ப்ராக்டிஸ் பண்ண முடியல, எங்களுக்கு கிட் இல்லை, அதை வாங்கக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. ஆகவே இந்த ஒரு தருணத்தில் அனைத்து மாணவர்கள் சார்பாக இந்த நமது சிஎம் அவர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், எங்களுக்கு சென்சார் கிட் கொடுத்தீங்க அப்படின்னா சீனியரில் வரக்கூடிய அடுத்த கேம்ஸ்ல எல்லாமே இனியும் ஸ்ட்ராங்காக நிறைய மெடல்ஸோட நம்ம தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்ப்போம் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் பதிவு பண்ணிக்கிறேன். Thank you.